இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். சஃபாரிக்கு வரும் பார்த்தீங்களா அந்த இன்ஜினுங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 கோட் பண்ணுதுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னினா 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 38,000 தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர் பூ டயர் தான். பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்டு ஹோண்டா அமேஸுங்க. 2015 மாடலில் செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணுது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நெகோசியபிள் தான். இன்னும் மாருதி வேகனாருங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,16,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. 2013 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 1,42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மிடில் வேரியண்ட்டுங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ குகன் கார்ஸுங்க. திருப்பூரோட நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு எஸ்ஏபி தேட்டர் பேக் சைடுங்க. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நம்ம கண்டினியூவாக வீடியோஸ் வந்து போட்டே இருக்கிறோம். அந்த விதத்தில் இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் வந்து இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 கார் வந்திருக்குது. என்னென்ன காரு, அதோட மாடல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வாங்க போகலாம். நான் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500ங்கண்ணா, W8ங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. Air bag, alloys, power steering, power window, AC. Air bag option பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக் வந்துருங்க. 4 வீலுமே அலாய் வீல் தான். நாலுமே 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% வரைக்கும் இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீட் கவர் மட்டும் கொஞ்சம் மாத்துற மாதிரி இருக்கும். இந்த வண்டி இப்போதைக்கு நீங்கள் செலவுன்னு பார்த்தீங்கன்னா சீட் கவருக்கு மட்டும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். மித்தபடி வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. 1,38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,75,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் எல்லாம் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து எடுத்துக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,16,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரிப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,75,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். ஒரு 80% வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நான் அடுத்து நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேம் 2021 வேகனார் தாங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 தான் ஓடிக்கு. Proper company service record, Coimbatore registration. இதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபாடு ரிப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,80,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். 80% வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னினா 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 38,000 தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர் பூ டயர் தான். பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம all over Tamil Nadu bank loan பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட்டா நானோங்க. 2013 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபா கோட் பண்ணுது. வண்டி இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க வண்டி. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட்டு ஹோண்டா அமேஸுங்க. 2015 மாடலில் செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம வண்டி கண்டிஷன் பார்த்து பேசி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம கிட்ட போலோ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு இருக்குங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் போலோ பார்த்தீங்கன்னா அது 2011, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் ட்ரெண்ட் லைன் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நான் அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேம் 2011 போலோ கம்ஃபர்ட் லைனுங்க. 2011, செகண்ட் ஓனருங்க. கம்ஃபர்ட் லைன் டீசல் வேரியன்ட் தான். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணுது. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நான் அடுத்து நம்ம பார்க்குற போலோ பார்த்தீங்கன்னா போலோ ஜிடிங்க. 2015, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 93,000 கிலோமீட்டருக்கு டாப் எண்ட் மாடலுங்க. ஹைலைன் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. Alloys, air bag, auto climate control AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கோட் பண்ணுது. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம bank loan all over Tamil Nadu பண்ணி கொடுத்தலாம். ஒரு 80% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வாகனில் வென்டோங்க. 1.6, 2013, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் ஹைலைனுங்க, டாப் எண்ட் மாடல். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, alloys, air பேக்னு full option வண்டியே வந்துடும். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் எல்லாம் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி தரலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வேரியண்ட்டுங்க. 2013 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 1,42,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மிடில் வேரியண்ட்டுங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதையுமே கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேம் ஸ்விஃப்ட் டிசைருங்கண்ணா, லேட்டஸ்ட் வேரியண்ட்டு. 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Petrol top end model. Options பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, push button start, auto climate control AC, alloys, air பேக்குன்னு சொல்லி எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,07,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா கோட் பண்ணுது. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அப் டு நம்ம ஒரு 80% வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜினுங்க.
2010 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம 1 லட்சம் வரைக்கும் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டா தாங்கண்ணா. இது டீகோர் இன்ஜினுங்க. சஃபாரிக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த இன்ஜினுங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி காமிச்சிட்டாங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 வரைக்கும் பண்ணி தரலாங்கண்ணா. அதுவும் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி எஸ் கிராஸுங்கண்ணா. 2016 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 99,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Diesel delta variant. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,95,000 கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்தலாம். 80% வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, டாப் எண்டுங்க. 2010 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, alloys, air bag எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்கண்ணா. நீங்கள் தான் எடுத்து காமிச்சிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு மூணு உடச்சு நம்ம வாங்கி தரலாம். இதுதான் ரேட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வந்து வண்டி கண்டிஷனை பார்த்து ஒரு ரேட்டு சொல்லுங்க. நம்ம அதுலேருந்து அது செட் ஆகுமா ஆகாதான்னு பார்த்து நம்ம வண்டியை கொடுத்துர்லாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்கண்ணா, அவாக் இன்ஜின். 2009 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுன்னா பேப்பர் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணிட்டாங்க. 2029 வரைக்கும் பேப்பர் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 கோட் பண்ணுதுங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி தராங்கன்னா நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோங்கண்ணா. 2019க்கு 20 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 99,000 ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க.